கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அடிக்கடி நான் சொல்ற மாதிரி சோசியல் மீடியால அதிகம் ராசி பலன்கள் பார்க்கப்பட்டது கும்பராசி தான். கடந்த ரெண்டு மூணு வருஷமா அவங்கள போட்டு பிச்சு எடுத்துருச்சுன்றதான் உண்மை. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சனியை நம்பாதவர்கள், ஜோதிடத்தை நம்பாதவர்கள், தெய்வத்தை நம்பாதவர்கள், தன்னை மட்டுமே நம்புவேன், நான் அப்படியாக்க இப்படியாக்கன்னு சொன்ன எல்லாரையும் ஜென்மச்சனி அசைச்சு பார்த்துருச்சு. அது எல்லாம் முடிஞ்சு போச்சு. கடந்த கால கனவுகளை, கடந்த கால அமைப்புகளை பற்றி பேசவே வேண்டாம். நிகழ்காலம் இனிமே நல்லா இருக்கு. மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை இந்த மாதத்திலிருந்தே நீங்க சந்திப்பீங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஏழு எட்டு வருஷமாவே குரு பகவான் ஏழு எட்டு வருஷத்துக்கு மேல கூட இருக்கும், உங்க ராசியை பார்க்கவே இல்லை. ஏழு போனதை ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அவங்க ராசியை பார்த்திருப்பார். அதற்கப்புறம் குரு உங்க ராசியை பார்க்கவே இல்லை. ராசியில குரு இருந்தார். ஆக ஒரு ஏழு எட்டு வருஷம், ஒரு ஒன்பது வருஷம், பத்து வருஷமாவே குரு ராசியை பார்க்காத நிலைமை கும்பராசிக்காரர்களுக்கு இருந்தது. அதனாலேயும் தொல்லைகள் இருந்தது என்பதுதான் உண்மை. இப்ப பாருங்க, இந்த மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து ஒரு பத்து வருடங்களாக, ஏழு எட்டு வருடங்களாக உங்களுடைய ராசியை பார்க்காத குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து அப்படியே ராசியை பார்க்க போகிறார். இந்த ராசியை குரு பகவான் பார்ப்பது என்பது பெரிய தீராத பிரச்சனைகள், தீராத நோய்கள், தீராத கடன்கள் போன்ற மனதை உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் அப்படியே நீக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இதுக்குத்தான், இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியாக ஒரு ராஜபாட்டையை விரித்து கொண்டிருக்கின்ற அமைப்பு இப்போது படிப்படியாக கும்பராசிக்காரர்களுக்கு வர ஆரம்பிக்குது. ஐயா இன்னும் ஏழரை சனி முடியலையே, அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. ஜென்மச்சனியோட ஏழரை சனி முடிஞ்சதா தான் கணக்கு. ஜென்மச்சனியில பட்ட அடி வந்து உங்களுக்கு இனிமேலாம் யாரும் வந்து கொடுக்க போறதில்லை. அடுத்த அஷ்டமச்சனி வரும்போது தான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும். ஆக போனது எது எது கிடைக்க கூட கிடைக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். என்னென்ன தடைகள் இருக்குதோ அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், பணங்காசை கண்ணில் பார்க்க முடியும், குடும்பத்துல அமைதி இருக்கும், கல்யாணம் நடக்கும், புள்ள பிறக்கக்கூடிய அமைப்புகள்லாம் அஞ்சாம் இடத்தின் மூலமாக வந்துடுது. அதிர்ஷ்டமே இல்லைன்னு நினைச்சு கொண்டிருந்த எல்லாருக்குமே இந்த மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்குது. படிப்படியாக முன்னேற்றங்கள் சர்வ நிச்சயமாக உண்டு. ஐயா ராகுகேது பயிற்சி ரெண்டாம் இடத்துக்கு ராசியிலே வந்துருதே அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசியில சனிய மாதிரி வந்து ராகுகேதுக்கள் பெரிய அளவுல இது கொடுக்கறது இல்லை, துன்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஈர்ப்பு விசையை கொண்ட சனி தான் வந்து அதிகமான தொல்லைகளை கொடுப்பாரே தவிர ராகு கண்டிப்பாக இல்லை. ஆகவே எதையும் நல்ல விதமாக நடத்த முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் வரக்கூடிய, எல்லாவற்றிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த மே மாதம்.